ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ஒரு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அது என்னென்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நித்தியமல்லி பூக்கள் நிறையா இருக்குது விவர்ஸ். அதையும் இன்றைக்கி கொஞ்சம் பறிச்சுக்கிடுவோம். அது கூட கொஞ்சம் கனகாமரம், மல்லிகைப்பூவு, அப்புறம் ரோஸ் ஒன்று நல்லா பூத்துருக்கு இன்றைக்கி. நம்ம ஆன்லைனில் வாங்கினோம்ல, அந்த ரோஸும் பூத்துருக்குது. அதையும் இன்றைக்கி பறிச்சுக்கிடுவோம். பறிச்சுக்கிட்டு நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து விட்ருவோம். கூடுமான வரைக்கும் இயற்கை உரமாக கொடுங்க, செடிக்கு நல்லா சிறப்பாக வரும். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இவ்வளோ பூ எடுத்திருக்கேன். நான் எங்கிட்ட இன்னும் கொஞ்சம் பூ இருக்குன்னு நினைக்கேன். இந்த வேறு இருக்குது பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வேறு ஒன்றும் இல்லை விவர்ஸ், அரிசி மாவில் வண்டு வந்துருச்சு. அதில் 2-3 நாள் என்ன செஞ்சுருக்கேன், தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். அது நல்லா எப்படி நொதிச்சு வந்திருக்கு பாருங்கள், நுரைச்சி. இதில் என்ன செய்வோம், நம்ம தண்ணியை கலந்து செடிகளுக்கு கொடுத்து விடுவோம். செடி நல்லா சிறப்பாக வரும். நீங்களுமே இப்படி ஏதாச்சும் வேஸ்ட் ஆகிற பொருளை கீழே ஊற்றாதீங்க. நம்ம செடிகளுக்கு இதை என்ன செஞ்சு விட்டுலாம், கொடுத்து விடும்போது நல்லா இயற்கை உரமாக இருக்கும். செடி நல்லா சிறப்பாக வரும். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக தான் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் விவர்ஸ், நம்ம இது இந்த யானை கிழங்கு, சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்களே, எலிஃபண்ட் ஃபுட்டு, அது ஊன்னம் பாருங்கள். இலை எவ்வளோ சிறப்பாக வருதுன்னு பாருங்கள். அது பக்கத்துலேயே பக்கத்து கிளையும் ஒன்று வர்றாங்க. இதை ஃபுல்லுமே அதுக்கே விட்டுருவோன்னு பார்க்க இந்த ஒரு க்ரோ பேக்கு. ஏன்னா அது வந்து நல்லா பெருசாக வரும். இன்னும் கொஞ்சம் மண் எடுத்தாந்து மண்ணும் கோகோ பீட்டும் கலந்து இன்னும் போட்டு வைக்கணும். போட்டு வச்சோன்னா சரி, இன்னும் சிறப்பாக நல்லா உயர வரைக்கும் வச்சிட்டோம்னா பெரிய கிழங்கா வரும். நம்ம எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி இந்த கிழங்கு வர்றதுக்கு 8 மாதம் ஆகும் விவர்ஸ். பார்ப்போம், நம்ம வெயிட் பண்ணி எடுப்போம். இந்த தண்ணி எடுத்தாச்சு விவர்ஸ். இந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சு விட்ருவோம், எல்லா செடிகளும் கொடுத்துடுவோம். காலையிலே ஒரு தடவை தண்ணி கொடுத்து விட்டுட்டேன் செடிகளுக்கு. இது வந்து உரங்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் கொடுக்கறது. நான் ஈவினிங் போல் ஒரு தடவை என்ன செஞ்சு விட்டுறணும், கொடுத்து விட்டுறணும். நீங்களுமே எதையுமே என்ன செய்யாதீங்க, வேஸ்ட்டாக கீழே ஊற்றாதீங்க. ஊற்றாமல் செடிகளுக்கு கொடுத்து விடுங்க. இந்த தக்காளி செடி, அப்புறம் சுண்டக்காய் செடி, செவ்வந்தி கன்றுகளுக்கும் கொடுக்கலாம். நல்லா சிறப்பாக வரும். நம்ம அந்த ஊனி இருக்கோம்ல செவ்வந்தி கன்று எல்லாமே வேர் கொஞ்சம் விட்டுட்டாங்க. ஒரு செடியை லைட்டாக பிடுங்கி பார்த்தேன் நேற்று. ஆசை தான் நமக்கு, வேர் விட்டுருச்சா என்னென்னு பார்க்க ஆசைனால எடுத்து பார்த்தேன். சிறப்பாகவே வந்திருக்குது.
அங்கிட்டும் இங்கிட்டு கீழே ஃபுல்லும் பாவக்காவும் வச்சுருக்கோம்ல, அந்த பாவக்காய் கொடிக்குமே அப்படியே ஊற்றி விட்ருவோம். இன்னும் பாவக்காயும் அங்கங்கே காய்ச்சிருக்கு, ஒரு 10 காய் கிடக்குது. அப்படியே இந்த பிச்சிப்பூ கண்ணுக்கும் தொட்டி அடியில் இருக்குதா, அடியில் இருக்கனால உள்ளே தள்ளி ஊற்ற வேண்டியிருக்குது. வாங்க விவசாயம், அடுத்து இந்த இதையும் மல்லிகைப்பூ பிடிங்கிடுவோம். அந்த தண்ணி தான் விவசாயம் எல்லா செடிக்கும் கொடுத்து விட போகிறேன். மல்லிகைப்பூ பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சரியான பூவாக இருக்குது. நம்ம இயற்கை உரம் கொடுத்து பூ இவ்வளோ பருசாக நம்மளால் எடுக்க முடியுது. கனகாமரம் பாருங்கள், நேற்றும் பறித்தேன், இன்றைக்கும் பறிக்கிறதுக்கு இருக்குது நமக்கு. ஏற்கனவே நித்திய மல்லியும் கொஞ்சம் எடுத்துருக்கோமா, இது நேற்று எடுத்த நித்திய மல்லி, அதையும் கனகாமரம் வச்சு கட்டினா சூப்பராக இருக்கும். நம்ம 2 நாள் பூவை சேர்த்து ஒரு நாள் தலைக்கு வைக்கிறதுக்கு வருது நமக்கு. கூட ஒரு நாள் பூவை சேர்த்தோம்னா நல்லா வச்சுக்கிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இவ்வளோ கனகாமரம் கிடச்சிருக்கு நமக்கு. நாளைக்கு இந்த ரோஸும் அதே மாதிரி இதுவும் கொத்து ரோஸ் 2 பூக்கும். இன்றைக்கி இந்த ரோஸ் நம்ம எடுத்துக்கிடுவோம், கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.